கைத்தறி நெசவு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ கைத்தறியில் பட்டு சேலை அச்சு புனைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலக்கம் வரும். இந்த தலக்கத்தான அச்சு புனைச்சதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுறதுக்கும் சிரமமாக இருக்கும். அடுத்து சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நெய்யும் போது பார்த்திங்கன்னா உள்ள நெசவில் தலக்கம் வந்து வரி வரியாக தெரியும். அதை வராமல் தடுக்கிறதுக்காக தான் எப்படி ஈஸியான வழியில் ரெடி பண்ணலாங்கிற விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thugil Videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முறுக்கமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் உடச்சி விட்ருவணும். லைட்டாக உதறியோட முறுக்கெல்லாம் திரிஞ்சு போகும். இந்த மாதிரி முறுக்கிறத பூரா முறுக்கு பூரா உடச்சி விட்ருவணும். பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் உங்களுக்கு முறுக்கி இருக்கிறது இப்படி வரும், உடஞ்சிரும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி உடச்சி விட்ருங்க. கீழே ஒரு கட்டலை போட்டுருங்க, கீழே துணி போட்டுங்க. ஏன்னா கீழே வந்து கட்டலை துரு பிடிக்க பார்க்க, அதனால் துணி போட்டு இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமாக முறுக்களை எடுத்து விட்டு இந்த மாதிரி ஃபேன்சி கடையில் ஸ்ப்ரே கன் கிடைக்கும், பார்பர் கன்னு கேட்டால் கொடுப்பாங்க. இதை வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு போட்டால் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்கலாம், அதை எடுத்துக்கங்க. இதில் தண்ணி நிறச்சிக்குங்க. இந்த தண்ணி ஊற்றல, தண்ணி ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி தண்ணி நிறச்சிக்குங்க. இந்த தண்ணி நிறச்சிட்டு இதில் அப்படியே ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது மேலே ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குச்சி எடுத்துருப்போம். அந்த இலை எடுக்கிறதுக்கு அச்சு மணிக்கு இலை எடுப்பேன். அந்த குச்சியை எடுத்து விட்ருங்க. ஏன்னா ஒரு வேளை என்ற லைட் கலர், அது லைட் கலர் ஆகும்போது தண்ணி பட்டுச்சுன்னா அந்த குச்சியில் இருக்கிறதுக்கு பாவில் பிடிக்க பார்க்கும். அதனால் அந்த குச்சியை எடுத்துருங்க. அடுத்து இந்த இடத்துல இலை எடுக்கிறதுக்கு கயிறு போட்டிருப்பாங்க. எங்களுக்கு வந்து வெள்ளை கயிறு போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா வெள்ளை கயிறு போட்டிருக்காங்க. அதே சில இடத்துல கலர் கயிறு போடுவாங்க. அந்த கலர் கயிறு போடுற இடத்துல என்ன பண்ணுவீங்கன்னா மேலே ஒரு துணி விரிச்சு விட்ருங்க. அந்த தண்ணி மே அந்த கலர் கயிறு மேலே படாத மாதிரி. காரணம் என்னென்னா, ஒரு வேளை கலர் கயிறு சாயம் விடுற மாதிரி இருந்தால் அந்த தண்ணி படும்போது அந்த கலர் அந்த இலையில இருக்கிற சாயம் பாவில் பிடிக்க பார்க்கும். அதனால் பாவில் சாயம் எரிக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே ஒரு துணியை போட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஸ்ப்ரே பண்ணுற பாருங்க, தெரியுதுங்களா? ஸ்ப்ரே தெரியுதா உங்களுக்கு? தெரியுதுன்னு தெரியல. லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதும்.
இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் காய விட்டுருங்க. இந்த காய விட்டும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இலை தலக்கமெல்லாம் நேராகி ஒரே மாதிரி இருக்கும். சுத்தம் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். இலை பிசுறு தலக்கம் வந்து இடைஞ்சல் பண்ணாது. அடுத்து சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நெய்யும் போதும் நம்மளுக்கு அந்த தலக்கம் வந்து உள்ள நெய்யருக்கு வரி வரியாக தெரியாது, பாவு ஒரே மாதிரி இருக்கும். அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாவு தலக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. இதனால் நம்மளுக்கு அந்த தலக்கம் எதுவும் வராது, சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெ சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நெய்யும் போதும் தலக்கம் எதுவும் வராமல் அந்த வரியும் கம்மியாயிரும். இந்த ட்ரைப்பை முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Thugil video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைத்தறி ஆடைகளை பயன்படுத்தும் கைத்தறி நெசவு தொழிலுக்கு கரம் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.